ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஸ்லீவ் வந்து கரெக்டாக எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு ஸ்லீவ் வந்து எக்ஸ்ட்ரா வரும். அதே மாதிரி சைட் ஜாயின் பண்ணுறப்ப ப்ளஸ் சிம்பிள் வராது. அதுக்கு மொதல் ரீசன் வந்து நம்ம ஸ்லீவ் வந்து கரெக்டான மெத்தடில் கட் பண்ணாமல் இருக்கிறது தான். அது எப்படி கரெக்டான மெத்தடில் கட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் கேப் ஹைட்டு மார்க் பண்ணிக்கிறேன். கேப் ஹைட் வந்து நம்ம பாடி மெஷர்மெண்ட் வச்சு எடுக்கலாம். நான் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை ஈஸியான மெத்தடில் கண்டுபிடிக்கலாம் அப்படின்றதுக்கு தான் இந்த ஃபார்முலா கொடுத்துருக்கேன். இந்த ஃபார்முலா வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்கள் செஸ்ட் அளவை டென்னால் நீங்கள் டிவைட் பண்ணுங்கள். உங்கள் செஸ்ட் அளவு வந்து தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸ் எதுவாக இருந்தாலும் அதை டென்னால் நீங்கள் டிவைட் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. த்ரீ பாயிண்ட் ஃபோர் இன்ச் நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். த்ரீ பாயிண்ட் ஃபோர் இன்ச் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்றப்ப நீங்கள் த்ரீ பாயிண்ட் ஃபைவ்க்கு பக்கத்தில் ஒரு லைன் இருக்குல்ல, நீங்கள் அதை ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ கீழே வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுட்டு நம்ம மார்க்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். மேலேயும் கோடு போட்டுக்கோங்க, கீழேயும் கோடு போட்டுட்டு நம்ம வந்து இப்போ கேப் ஹைட் மார்க் பண்ணலாம். கேப் ஹைட் வந்து த்ரீ பாயிண்ட் ஃபோர் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இதை நம்ம பாடி மெஷர்மெண்ட் வச்சு கண்டுபிடிக்கலாம், நம்ம ஃபார்முலா வச்சு கண்டுபிடிக்கலாம். ரெண்டுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் வராது அப்படின்றனால நம்ம நம்ம ஃபார்முலா வந்து யூஸ் பண்ணுறோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம இன்னொன்று மார்க் பண்ண போகிறோம். இதில் தான் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஸ்லீவ் வந்து எக்ஸ்ட்ரா வர ப்ராப்ளம் வந்து வராது. உங்களோட ஆம்ஹோல் வந்து ஃபிஃப்டீன் அப்படின்னு இருக்குது அப்படின்னா அதை வந்து டூவால் டிவைட் பண்ணுறப்ப செவன் பாயிண்ட் ஃபைவ் வரும். இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் நீங்கள் அப்படியே எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்லீவில் வந்து எக்ஸ்ட்ரா வரதுக்கு ப்ராப்ளம் இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த நம்ம sleeve cut பண்ணோன்னே அது வந்து கேர்வாக மாறிடுது அப்படின்றப்ப அந்த ஃபேப்ரிக் இழுத்து கொடுக்கும். அதனால் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் வரும். இப்போ செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு பதிலாக நீங்கள் ஒரு செவன் இன்ச்சு வந்துட்டு நீங்கள் அந்த ஆம்ஹோலில் மார்க் ஆம்ஹோல் வந்து மார்க் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் செவன் பாயிண்ட் ஃபைவ் வச்சு தான் உங்களுக்கு பாடி பார்ட்டில் வந்து கால்குலேஷன் பண்ணியிருப்பீங்க. அதில் இருக்க அளவே நம்ம இதில் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு அந்த ஸ்லீவில் எக்ஸ்ட்ரா வர ப்ராப்ளம் இருக்கும். அதனால் வந்து நம்ம ஒரு ஹாஃப் இன்ச் கம்மியாக எடுத்துகிட்டு செவன் இன்ச்சு மார்க் பண்ணி இந்த மாதிரி ஒரு டயக்னலாக ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கிறேன். இப்போ இந்த பாயிண்டில் சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணணும். இப்போ எனக்கு வந்து செவன் அப்படின்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வரும். நான் அதை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வந்து இதுக்கு இப்போ த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மார்க் பண்ணோம்ல, இந்த த்ரீ பாயிண்ட் ஃபைவ்க்கு இந்த பக்கம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இருக்கும்ல, த்ரீ பாயிண்ட் ஃபைவோட சென்டர் பாயிண்ட் வந்துட்டு ஒன்றே முக்கால் வரும். நீங்கள் அதை டூவாக டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ ஒன்றே முக்கால் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ ரெண்டு பாயிண்ட் மார்க் பண்ணியிருக்கோமா. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பாயிண்ட் மார்க் பண்ணோம்ல, அதுக்கு மேலே நம்ம வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு வச்சு நம்ம ட்ரா பண்ண போகிறோம். இப்போ வந்து நான் ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் எப்படி வச்சுருக்கேன்னு பாருங்கள். அந்த சென்டர் பாயிண்ட்டும் அதுக்கப்புறம் மேலே போட்டிருக்க கோடு ப்ளஸ் வந்து நம்ம அடுத்து ஒரு சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணோம்ல, அந்த மூணு பாயிண்ட்டும் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சு ட்ரா பண்ணுங்கள். மூணு பாயிண்ட் இருக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம கோடு போட்ட லைன்லேயும் டச்சாக இருக்கணும். அப்புறம் சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணி அதுக்கு மேலே ஒரு ஹாஃப் இன்ச் போட்டாலும் அதுவும் டச் ஆகிருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு மார்க் பண்ணணும், அதுவும் கரெக்டாக இருக்கணும். இப்போ இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் லாஸ்ட் ஒரு ரெண்டு பாயிண்ட் இருக்குல்ல, இப்போ இந்த பாயிண்ட்டில் நம்ம லைட்டாக கர்வ் போடலாம். உங்களுக்கு அந்த கர்வ் வந்து எப்படி போடணும்னு ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா அந்த பாயிண்ட் வந்து எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். அதோட centre point centre point mark பண்ணிக்கோங்க. இப்போ ஒன்றரை வருது, ஒன்றையில் பாதி வந்து ஒரு முக்கால் இன்ச் இருக்கும் அப்படின்னா அதை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்துட்டு ஜீரோ பாயிண்ட் ஜீரோ எயிட் ஒரு கோடு ஒரு கோடு மட்டும் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு கோடு மட்டும் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கர்வ் போட்டுக்கோங்க. அந்த அந்த பாயிண்ட்டும் அந்த லாஸ்ட் இருக்க பாயிண்ட்டும் கரெக்டாக கனெக்ட் ஆகிற மாதிரி வச்சு ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு ட்ரா பண்ணிக்கோங்க. லைட்டாக கர்வ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்துட்டு இப்போ நம்ம செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு பதிலாக செவன் எடுத்து இந்த மாதிரி ட்ரா பண்ணியிருக்கோம். இப்போ ட்ரா பண்ணியிருக்கிறது பேக் ஆம் ஹோல். ஃப்ரண்ட்டுக்கு வந்து இந்த பக்கம் நம்ம ட்ரா பண்ணணும். இந்த பக்கம் வந்து சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கோங்க. சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிட்டு அங்கேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம ஃபுல் சென்டர் பாயிண்ட்லேருந்து மேலே ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணோம். இப்போ ஃபஸ்ட்டு இருக்கிற சென்டர் பாயிண்ட் அதுக்கு மேலே மார்க் பண்ணி ஒரு ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணிக்கிறோம். நான் எது எதுன்னு உங்களுக்கு ட்ரா நோட் பண்ணி காமிக்கிறேன். மேலே வந்து ஹாஃப் இன்ச்சு, இங்கேயும் ஒரு ஹாஃப் இன்ச்சு, இங்கேயும் ஹாஃப் இன்ச்சு. இப்போ நம்ம அந்த செகண்ட் ஒரு சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணோம்ல, அதுக்கு கீழே வந்து ஒரு கால் இன்ச்சு, ஹாஃபு ஹாஃபு கீழே கால், அதுக்கு கீழே வந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ எயிட். இப்போ இப்போ மார்க் பண்ண மூணு பாயிண்ட்டை நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். ஃப்ரெஞ்சுக்கு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. நம்ம அந்த ஃபஸ்ட்டு சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சு மேலே ட்ரா பண்ணியிருக்கோம்ல, அதையும் அந்த மெயின் செ ஃபுல் சென்டர் பாயிண்ட் இருக்குல்ல, அதையும் நீங்கள் வச்சு இந்த மாதிரி கனெக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வச்சு கனெக்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து ஃப்ரண்ட் ஆம் ஹோல் கீழே வரையணும். ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் எடுத்துக்கோங்க. ஸ்கேல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ட்ரா பண்ணுங்கள். நான் எப்படி ட்ரா பண்ணுறேனோ இதே மாதிரி ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சு ட்ரா பண்ணிடுங்க. இந்த பாயிண்ட்டும் அந்த பக்கம் இருக்க லாஸ்ட்டு பாயிண்ட்டும் ஜாயிண்ட் ஆகணும். அந்த கால் இன்ச்சில் கால் இன்ச்சில் டச் ஆகிற மாதிரி வச்சு ஜாயின் பண்ணியிருக்கேன் பாருங்களேன். கால் இன்ச்சில் வந்து டச் ஆகணும். கீழே வந்து உங்களோட ஸ்லீவ் ரவுண்டு எவ்வளவோ அதை டூவால் டிவைட் பண்ணிக்கோங்க. மேலே ஒரு ஒன்றரை இன்ச் ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்றரை இன்ச்சுன்றது ஈஸ்க்காக ஒரு ஹாஃப் இன்ச்சு, சீம்க்காக ஒரு ஒன் இன்ச்சு. அதையே வந்து கீழேயும் ட்ரா பண்ணிக்கோங்க. ட்ரா பண்ணி இந்த மாதிரி லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து சீம் அலவன்ஸ் இல்லாமல், மேல் பக்கம் சீம் அலவன்ஸ் இல்லாமல் இருக்குது. மேல் பக்கம் வந்து half inch seam allowance add பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ ஹாஃப் இன்ச்சில் தை கட் பண்ணுறீங்க அப்படின்னா ஹாஃப் இன்ச் வந்துட்டு நீங்கள் பேக் ஆம் ஹோல் எங்கே இருக்கோ அதுக்கு பேக் ஆம் ஹோல் கர்வ் எங்கே இருக்கோ அதுக்கு மேலே ஹாஃப் இன்ச்சுக்கு மேலே ட்ரா பண்ணணும். அதே மாதிரி ஃப்ரண்ட் ஆம் ஹோல் எங்கே இருக்கோ அதுக்கு மேலே நம்ம கர்வ் போட்டோம்னா அதுக்கு மேலே ஹாஃப் இன்ச்சில் நீங்கள் ட்ரா பண்ணணும். இப்போ நான் பேக் ஆம் ஹோல் நெக்ஸ்ட் வந்து சைடில் ஃபுல்லாக சீம் அலவன்ஸ் கொடுத்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் எப்படி ஃப்ரண்ட் ஆம் ஹோல் ட்ரா பண்ணுறதுன்னு சொல்லி கொடுக்குறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பேக் ஆம் ஹோல் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரண்ட் ஆம் ஹோல் ட்ரா பண்ணுறதுக்கு ஃப்ரண்ட் ஆம் ஹோல் கர்வ் போட்டிருக்கோம்ல, அதுக்கு மேலே ஹாஃப் இன்ச்சுக்கு மேலே இருக்கணும். First front arm hole curve வந்து எங்கே இருக்குன்னு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் பண்ணி காமிக்கிறதுக்காக ரெட் கலரில் ட்ரா பண்ணியிருக்கேன். இது எங்கே இருக்கோ இதுக்கு இதுக்கு மேலே ஹாஃப் இன்ச்சுக்கு மேலே இருக்கணும்.
இப்போ front arm hole back arm hole வந்து ட்ரா பண்ணி உங்களுக்கு காமிச்சிக்க வித்தியாசம் தெரியறதுக்காக பேப்பரில் கட் பண்ணுறப்ப first front arm hole curve cut பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஃப்ரண்ட் ஆர்ம் ஹோல் கட் பண்ணுறதுக்காக தான் இந்த இந்த இதை நம்ம கட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி கட் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு பேக் ஆர்ம் ஹோல் வந்துட்டு ஃபஸ்ட்டு இருக்க கர்வ்லையும் ஃப்ரண்ட் ஆர்ம் ஹோல் வந்து செகண்ட் இருக்க கர்வ்லையும் நம்ம கட் பண்ணணும். எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நீங்கள் ஃபோல்டு பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் வந்து தெரியுதுல்ல, அந்த பேக்குக்கு ஈக்குவலாக வச்சு நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இப்போ நம்ம பேக் ஆர்ம் ஹோல் எடுத்ததுக்கப்புறம் ஃப்ரண்ட் ஆர்ம் ஹோல் கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி விரித்து வச்சுக்கோங்க. விரித்து வச்சுட்டு ஃப்ரண்ட் சைடில் மட்டும் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம வந்து ரெண்டு பக்கம் ஸ்லீவும் கட் பண்ணி எடுத்து எடுத்துட்டோம். இந்த மாதிரி நீங்கள் நான் சொன்ன மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்லீவ் வந்து கரெக்டாக வரும். ஸ்லீவ் ரெண்டு பக்கம் ஈவனாக வருது அப்படின்னாலே உங்களுக்கு ப்ளஸ் சிம்பிள் வந்து கரெக்டாக வந்துடும். கண்டிப்பாக இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி.